வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய சாலை, சென்னை ஆறுநூறு சைபர் சைபர் மூன்று. அறிவிக்கை எண் பதினேழு ஸ்லாஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விளம்பர எண் எழுநூற்றி இருபத்தி ஐந்து, நாள் இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் துறை தேர்வுகள் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான துறை தேர்வுகள் பதினைந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்தொம்போது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை தேர்வாணையத்தால் நடத்தப்பெற உள்ளது. விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பங்களை இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இணைய வழியில் விண்ணப்பிக்கலாம். இணையதளத்தில் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க இறுதி நாள் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பதினொன்று ஐம்பத்தொன்பது பிஎம் வரை. அனைத்து கொள்குறி வகை தேர்வுகளும் நூறு சதவீதம் மற்றும் பகுதி அளவு, அதாவது நாற்பது சதவீதம், அறுபது சதவீதம், எண்பது சதவீதம் கணினி வழி முறையிலும், அனைத்து விரித்துரைக்கும் வகை தேர்வுகளும் நூறு சதவீதம் மற்றும் பகுதியளவு, அதாவது இருபது சதவீதம், நாற்பது சதவீதம், அறுபது சதவீதம் ஏற்கனவே உள்ள முறையான தேர்வுத்தாளையில் எழுதும் வகை தேர்வாகவும் நடைபெறும். துறை தேர்வு விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகள், பாடத்திட்டம், தேர்வு அமைப்பு முறை, தேர்வின் பெயர், தேர்வு குறியீடு, தேர்வுகளுக்கான கட்டணம், கால அட்டவணை போன்றவை தேர்வாணையத்தின் இணையதளமான W W W dot T N P S C dot G O V dot in, W W W dot T N P S C exams dot இன்னில் கிடைக்கப்பெறும். சே மா தோயி ஸ்லாஸ் பனிரெண்டு நாற்பத்தி ஆறு வரைகலை ஸ்லாஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இது நாளிதழில் வந்த செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் செய்தியை முழுமையாக நன்கு படித்து பார்த்து தேர்விற்கு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.